எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பட்டை வெடித்ததும் வெங்காயம் சேர்த்து வதக்கவும். மீண்டும் ஒரு முறை சமையல் குறிப்பை மனதில் பதிவேற்றி கொண்டேன். இன்னைக்கு மட்டும் இந்த குழம்பு ருசியா வரலன்னா அப்புறம் கமலாவோட வாரிசுன்னு சொல்றதுல அர்த்தம் இல்ல. சூடான எண்ணெய்க்குள் சிலிர்த்து விரியும் பட்டையை போல் அவள் மனம் அம்மாவின் நினைவுகளினால் விரிந்தது. சமையலறைதான் அம்மாவின் கலைக்கூடம். தேர்ந்த ஓவியரின் கைகளுக்குள் விளையாடும் தூரிகையை போல்தான் அம்மா சமையலறையில் கத்தியையும் கரண்டியையும் கையாளுவார். ஓவியத்தின் வண்ணக்கலவையைப் போல் மசாலா தூள்களும் தாளிப்பு பொருட்களும் ரசனைக்கும் சுவைக்கும் ஏற்றவாறு அவரின் வசப்படும். அவரிடம் சமையலை ரசித்து ருசித்து சாப்பிடாதவர்களே இல்லை எனலாம். உறவினர் வீட்டு விசேஷங்களில் அம்மாவின் பங்களிப்பாக ஏதாவது சமைத்து எடுத்து செல்வார். இறால் சம்பால், ஆயாம் மேரா, மைசூர் மட்டன், ஆட்டுக்குடல் குழம்பு என வகை வகையாக சமைத்து அனைவரையும் அசத்துவார். விசேஷத்திற்கு வருவதை விட அவரின் சமையலை சுவைப்பதற்கென்றே தவறாமல் வருபவர்களும் இருக்கிறார்கள். நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை என்னும் கூற்றை பொய்ப்பிப்பதற்காகவே நான் அவதரித்தேன் போலும். ஒரு முறை நான் செய்த மீன் குழம்பை பார்த்து, இது என்ன வெங்காய குழம்பில் மீன் மிதக்குது, புது சமையல் குறிப்பா என்று என் கணவர் கேட்ட கேள்வி தொண்டைக்குள் துருத்தி கொண்டிருக்கும் மீன் முல்லை போல இதயத்தை நெருடியது. ஏமாற்றத்தை மிகுந்த சிரமத்துடன் அன்று விழுங்கிக் கொண்டேன். பின்னர் ஒரு நாள் செட்டிநாட்டு கோழி குழம்பு தயாரிப்பதை யூடியூபில் பார்த்து அதில் குறிப்பிட்டது போல முயற்சி செய்தேன். வேர்க்க விறுவிறுக்க தயாரித்த ஒரு பானை குழம்பை மறுநாள் குப்பை தொட்டியில் கொட்டும் போது மனம் கனத்தது. சோமாலியாவில் வாழும் குழந்தைகளின் நிழல் கண் திரைக்குள் நிழலாடியது. நிஜம் சுட்டது. ஏன் அம்மா, ஆத்தா உயிரோடு இருக்கும் போதே நீங்களும் ருசியா சமைக்க கத்திருக்கலாமே, பரிதாபத்தோடு கேட்டாள் நிம்மிக்குட்டி. நியாயமான கேள்விதான். ஆனால் நான் என்ன செய்வது? அம்மாவுக்கு அடுப்படியில் உதவி செய்யலாம் என்று போனால் தீந்த பாலை போன்றுதான் சமையல் அறையிலிருந்து கருகி வருவேன். இறைச்சி குழம்புனா வெங்காயத்தை வட்ட வடிவமாக வெட்டணும், காய்கறிகளுக்குன்னா நீளமாக வெட்டணும். அதே போல் மற்ற காய்கறிகளும் சமையலுக்கு ஏற்ப சின்னதாகவோ பெரியதாகவோ நறுக்கணும் என்று அம்மா எல்லாவற்றிற்கும் அளவுகோல் வைத்திருப்பார். அனாவசிய வாக்குவாதத்தை தவிர்ப்பதற்காகவே அம்மா சமைக்கும் போது என் மூச்சுக்காற்று கூட சமையலறை பக்கம் போகாமல் பார்த்து கொண்டேன். திருமணத்திற்கு பிறகாவது சமைக்கலாம் என்றால் அங்கேயும் முட்டுக்கட்டை. குழந்தை பிறந்தால் பார்த்து கொள்ள வசதியாக இருக்குமே என்று அம்மாவின் பிளாட்டுக்கு பக்கத்தில் வீடு வாங்கியது பெரிய தவறு. நான் சும்மாதானே இருக்கிறேன் என்று அம்மா தினமும் சமைத்து தர அதுவே நாளடைவில் நிரந்தரமாகி போனது. வேலைக்கு போய் வந்து சமைக்க ஏன் சிரமப்பட வேண்டும் என்று நானும் மேம்போக்காக இருந்துவிட்டேன். அம்மா இறந்த பிறகுதான் என் தவறை உணர்ந்தேன். அம்மாவின் சமையலால் ருசி கண்ட என் கணவரும் நிம்மிக்குட்டியும் அம்மாவின் மறைவிற்கு பிறகு நான் எதை சமைத்தாலும் அதில் குறை கண்டுபிடிக்கும் நிபுணர்களாக பிரகாசித்தார்கள். 2 மாத இடைவெளிக்கு பின் மீண்டும் சமையல் அறையை கைப்பற்றி இருக்கிறேன். அதற்கு காரணம் கணவர் புதிதாக வாங்கி வந்த புது வகை மினி அரைக்கும் இயந்திரம்தான். மசாலா பொருட்களையும் தானியங்களையும் 3 மடங்கு வேகத்துடனும் நைசாகவும் அரைக்க வல்லது என்று அதன் பெருமையை கூறி எங்கள் திருமண நினைவு நாளன்று பரிசீலித்திருந்தார். அப்படியானால் நாமே நமக்கு தேவையான அளவில் அவ்வப்போது மசாலாக்களை தயாரித்துக் கொள்ளலாம். இனி திடீர் மசாலாக்களுக்கு விடுதலை என்று உற்சாகம் அடைந்தேன். இந்த முறை எப்படியும் பாஸாகிவிட வேண்டும் என்ற நம்பிக்கையில் கடும் முயற்சி எடுத்திருக்கிறேன். பார்ப்போம். அரைத்த இஞ்சி பூண்டு விழுது வதங்கும் வாசனை மூக்கை துளைக்கவும் சமையல் குறிப்பில் குறிப்பிட்டுள்ளது போல் நறுக்கிய தக்காளியையும் கழுவி சுத்தம் செய்து வைத்திருக்கும் கோழி துண்டுகளையும் சிறிது நேரையும் எண்ணெயில் வதங்கிவிட்டு நானே என் கைப்பட அரைத்து வைத்திருக்கும் மசாலாவை அதன் மேல் கொட்டி தேவையான அளவு தண்ணீர் விட்டு வேக வைத்தேன். 20 நிமிடங்களுக்கு பிறகு கொதிக்கும் கோழி குழம்பின் மனம் நம்பிக்கை அளிக்க அடுப்பை அணைத்து பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை குழம்பின் மேல் தூவி மீண்டும் ஒருமுறை குழம்பின் மனத்தை நுகர்ந்தேன். முழு திருப்தியோடு நீராவி வெளியேறும்படி பானையை பாதியாக மூடி நிமிர்கையில் மணி 12. நிம்மிக்குட்டி வருவதற்குள் வேலைகளை முடித்துவிட வேண்டும். இன்று அவளுக்கு புறப்பாட வகுப்பு இருக்கிறது. மதிய உணவுக்கு பிறகு மீண்டும் பள்ளிக்கு சென்று விடுவாள். மேஜையில் இருந்த பொருட்களை அப்புறப்படுத்தி சுத்தம் செய்து சமையலுக்கு பயன்படுத்திய தட்டுகளை கழுவி முடிக்கவும் நிம்மிக்குட்டி மம்மி என்று கதவை தட்டவும் சரியாக இருந்தது. என்ன மம்மி டம்மின்னு அம்மானா வாய் கசக்குதா? வீட்டுக்கு வந்ததும் வராததுமா ஆரம்பிச்சிட்டீங்களா? முணுமுணுத்து கொண்டே அறைக்குள் சென்று படீரென்று கதவை அறைந்து சாத்தினாள். ஏய், என் மேல இருக்கும் கோபத்தை ஏன் கதவிடம் காட்டுற? கோபமாய் நானும் கத்திவிட்டு சமையல் அறைக்குள் என் வேலைகளை தொடர்ந்தேன். என் பங்குக்கு நானும் எவர்சில்வர் தட்டை படீரென்று மேஜை மேல் வைத்தேன். கோபம் ஆறியவுடன் நிம்மிக்குட்டி அறையிலிருந்து வெளியில் வந்தாள். பள்ளி சீருடையில் வதங்கிய கீரையாய் வந்தவளை பார்த்ததும் மனம் கரைந்தது. மேலும் எதையும் கூறி அவளுடைய கோபத்தை கிளறாமல் தட்டில் சோற்றை போட்டு பானைக்குள் இருந்த கோழி குழம்பை கிளறினேன். அவளுக்கு கோழியின் மென்மையான சதைப்பாகங்கள் பிடிக்கும். குறிப்பாக கோழியின் கழுத்து பாகம். அதை மென்மையாய் பிடித்து வாயில் போட்டு அதன் எலும்புகளை கடைவாய் பல்லில் கடித்து அதிலிருந்து வரும் சாறை உள்ளே தள்ளி நொறுங்கிய எலும்புகளை துப்புவது என்னை போலவே நிம்மிக்குட்டிக்கும் கைவந்த கலை. மௌனமாக சாப்பிட்டாள். உணவு உண்ணும் போது பேசக்கூடாது என்பது எனது தந்தையின் வழியாக வந்த பழக்க வழக்கங்களில் ஒன்று. திருமணத்திற்கு பிறகும் அதையே புகுந்த வீட்டிலும் பின்பற்றினேன். உங்க அப்பா எனக்கு செஞ்ச ஒரே நல்ல காரியம் இப்படி ஒரு ரூல்ஸை உனக்கு கத்து கொடுத்ததுதான். பாவ மனுஷன் உங்க அம்மா கிட்ட என்ன பாடுபட்டாரோ. திருமணமான புதிதில் மாமனாரை புகழ்வது போல் மறைமுகமாக என்னை சீண்டுவார். இவ்வுலகத்திலிருந்து அப்பா மறைந்திருந்தாலும் அவர் விட்டு சென்ற விழுமியங்களையும் கலாச்சாரங்களையும் நான் போற்றுவது போல என் மகளும் பேரப்பிள்ளைகளும் பின்பற்றுவார்களா? நம்பிக்கையோடு நிம்மிக்குட்டியை ஏறிட்டேன். சோப்பு நுரையை கைகளில் அழுந்த தேய்த்து ஓடும் தண்ணீரில் கழுவி கொண்டிருந்தாள். சாப்பாடு சுமார்தான், பெருசா சொல்ல ஒண்ணுமில்ல. பெரிய கிழவி மாதிரி அங்கலாய்த்து கொண்டு மீண்டும் பள்ளிக்கு கிளம்பி போனாள். ஒரே குழப்பமாக இருந்தது. சற்று முன் அவளை கண்டித்ததற்காக வேண்டுமென்றே என்னை வெறுப்பேற்றுகிறாளா, அல்லது உண்மையிலேயே இன்றைக்கும் சமையல் அவ்வளவுதானா? எவ்வளவுதான் சிரத்தை எடுத்து சமைத்தாலும் அம்மாவின் கைப்பக்குவம் வரவில்லையே. அம்மா அப்படி என்னதான் சொக்கு பொடி போட்டு இவர்களை மயக்கி வைத்திருக்கிறாள்? ஆதங்கத்தோடு பொத்தென்று விழுந்த என்னை சோபா ஆதரவாய் அரவணைத்துக் கொண்டது. உருண்டோடி வரும் அம்மாவின் நினைவுகளோடு இமைகள் விழியை அணைத்துக் கொண்டன. அன்று அஞ்சலை என்னம்மா பண்ணுற? அம்மாவின் குரல் அடுப்பங்கரையிலிருந்து ஒலித்தது. செத்த பின்னால போய் பாரு, அரிசியை கழுவி காய போட்டிருக்கிறேன், குருவி வந்துட போகுது. படித்து கொண்டிருந்த புத்தகத்தையும் தரையை தழுவிய பாவாடையையும் தூக்கி கொண்டு பின்கட்டுக்கு ஓடினேன். சிட்டுக்குருவிகள் மெல்லிய கீச்சிடுகளோடு ஒவ்வொரு அரிசியாக கொத்தி சாப்பிடுவதை பார்க்க பரவசமாக இருக்கும். அங்கே வந்த காரணத்தை மறந்து அவை சாப்பிடும் அழகை ரசிப்பேன். அந்த நேரத்தில் யாரேனும் வருவதைப் போல் இருந்தால் மட்டும் ஷூ ஷூ என்று விரட்டுவதும் போல் பாசாங்கு செய்வேன். சிட்டுக்குருவிகள் பாவம் இல்லையா? அப்போது எனக்கு வயது 8. சிங்கப்பூர் மலேசிய வரலாற்று சுவடுகளை தன்னுள் சுமந்து கொண்டிருந்த தஞ்சோங் பகார் ரயில் நிலையத்தின் அருகே கம்போங் பாரு என்னும் குடியிருப்பில் எனது பேதை பருவத்தின் வசந்தகாலங்கள் ஊஞ்சலாடின. ஈரம் பழந்த மரக்கிளைகளில் நீர்முத்துக்கள் சொட்ட கவிதையாக உலா வந்த நாட்கள். எனது தந்தை கப்பல் துறைமுகத்தில் மண்டோராக பணிபுரிந்ததால் அவருக்கு குறைந்த வாடகையில் தங்குவதற்கு ஒரு குவார்டர்ஸ் வீடு கொடுக்கப்பட்டிருந்தது. 6 வீடுகள் வரிசையாக ஒன்றோடு ஒன்று ஒற்றி கொண்டிருக்கும் குடியிருப்புகள். சிறிது தள்ளி அதே போலவே மேலும் 6 வீடுகள் வரிசையாக இருக்கும். அதே போல் எதிர்ப்புறமும் வரிசையாக குடியிருப்புகள். இரண்டுக்கும் நடுவே வகிடெடுத்தது போல் நீண்டு போகும் மண்பாதை. 4 சக்கர வண்டிகளின் சக்கரங்களை பார்த்திராத அந்த மண்பாதையில் பௌர்ணமி இரவுகளில் அக்கம் பக்கத்து அம்மாக்கள் ஒன்று கூடி பேசி சிரித்து அவரவர் வீட்டு பிள்ளைகளுக்கு நிலா சோறு ஊட்டுவார்கள். அந்த நாட்களில் மட்டும் அம்மா குழம்பு, சாதம், காய்கறி என எல்லாவற்றையும் ஒன்றாக பிசைந்து உருண்டை செய்து எனக்கு ஊட்டி விடுவார். நிலவுக்குள்ளே கண்ணாமூச்சி விளையாடும் பாட்டியை தேடிக்கொண்டே அம்மாவின் கதம்ப சோற்று உருண்டையை அசை போடுவேன். அடுத்த உருண்டையை வாங்கும் போது வானில் சிதறி கிடக்கும் நட்சத்திர குவியலை எண்ணிக்கொண்டிருப்பேன். 10க்கு மேல் எண்ணியதில்லை. போன வாரம் கமலாக்காவோட கருவாட்டுக்கறி வாசம் இந்த வட்டாரத்தையே மணக்க வச்சுட்டுல. வீட்டுல வெட்டியா இருக்கிற நேரத்துக்கு அந்த அக்கா கிட்ட ருசியா சமைக்க கத்துக்கிடலாம்னு என் வீட்டுக்காரர் பிழிஞ்சு எடுத்துட்டார். தான் அடி வாங்கியதே பக்கத்து வீட்டு சுதா மாமி நாசுக்காக சொல்வார். தண்ணி போட்ட நாக்குக்கு ருசி கேக்குது. அஞ்சலா அப்பா கிட்ட சொல்லி அந்த மனுஷனை கொஞ்சம் கண்டிச்சு வைக்க சொல்லுங்கக்கா. கூடவே புகார் மனுவும் கொடுப்பார். எப்போதுமே அம்மாவின் சமையல் குறிப்போடுதான் அன்றைய இரவும் விடைபெறும். மாதத்தின் கடைசி வார இறுதி வந்துவிட்டால் அம்மா சமையலுக்கு தேவையான மல்லி, சீரகம், மிளகு போன்ற தானியங்களை புடைத்து கழுவி காய வைத்து வானொலியில் மொறுமொறுவென்று வறுத்தெடுத்து தஞ்சோங் பகார் சந்தைக்கு போகும் வழியில் உள்ள மாவு மில்லில் அரைத்து வர சொல்லுவார். அப்பாவோடு நானும் சென்று வருவேன். அப்பாவின் சைக்கிளில் செல்வது குஷியாக இருக்கும். அப்பா ஓட்ட முன்பக்க பாரில் அமர்ந்து கொள்வேன். சைக்கிள் ஹேண்டில் பாரை பிடித்து கொண்டு நானே சைக்கிளை ஓட்டுவதைப் போல கற்பனை செய்து கொள்வேன். 10 நிமிடத்தில் மில் வந்துவிடும். வாங்க மண்டோர், தட தடவென ஓடும் அரைக்கும் இயந்திரத்தின் இரைச்சலை விட சாமிக்கண்ணு தாத்தாவின் வரவேற்பு பிரதானமாக இருக்கும். மஞ்சள் தோய்ந்த வெள்ளை பனியனில் தீமிதிக்க செல்லும் பக்தனை போல காட்சியளிப்பார். நல்லா நைசா அரைங்கண்ண, போன தடவை அரிசி சரியா அரைப்படலன்னு வீட்டுக்காரமா சத்தம் போட்டாங்க. அம்மாவின் பெயரை சொல்லி பயமுறுத்திய திருப்தியில் அப்பா தமிழ்நேசன் நாளிதழுக்குள் மூழ்கி விடுவார். அப்பாவுக்கு பக்கத்தில் ஒண்டிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன். மாவு மில்லில் 3 ராட்சத இயந்திரங்கள் பெரும் சத்தத்துடன் ஓடிக்கொண்டிருக்கும். ஒன்று மிளகாய், சீயக்காய் மாதிரி பொருட்களை அரைப்பது, இன்னொன்று அரிசி அரைப்பது, மூன்றாவது தானியங்கள் அரைப்பது. சாமிக்கண்ணு தாத்தா அம்மா கட்டி கொடுத்த பொட்டலங்களை நிதானமாக அவிழ்த்து தனித்தனியாக பிரித்து வைப்பார். அம்மா குறைந்தபட்சம் 2 நாட்கள் வெயிலில் நொறுங்க காய வைத்த மிளகாய் வற்றலை இயந்திரங்களின் வாய்ப்போல் இருக்கும் கூம்பு வடிவிலான குப்பியில் கொட்டுவார். தடகளத்தில் ஓடும் வீரர்களைப் போல் மிளகாய் வற்றல்கள் விரைந்து சென்று சுழலும் கத்தியோடு குத்தாட்டம் போடும். ஆட்டத்தின் முடிவில் உருக்குலைந்த துகள்களாக குழாய் போல இருக்கும் பகுதியின் வழியே வெளியேறி கீழே இருக்கும் டின்களில் தஞ்சம் புகும். சாமி கண்ணு தாத்தா குழாய் போல் இருக்கும் பகுதியை தட்டி மீண்டும் அரைக்குறையாக அரைப்பட்டிருக்கும் மிளகாய் தூளை கூம்புக்குள் கொட்டுவார். இவ்வாறு 2 அல்லது 3 முறைகள் இயந்திரத்தில் கொட்டி நைசாக அரைத்தெடுப்பார். பின்னர் பழுப்பு நிற தாழ்பைக்குள் கொட்டி மூலையில் வைத்து விடுவார். அரைப்பட்ட தூள் சூடாக இருக்கும். அது சிறிது ஆறியவுடன் பிளாஸ்டிக் பையில் வைத்து கொடுப்பார். எப்போதுமே மிளகாய் அரைக்கும் போது அதன் நெடியினால் எனக்கு கண் எரிச்சல் ஏற்படும். நெடி மூக்கில் ஏறி இருமலையும் கிளப்பும். அதற்கு மேல் அங்கே உட்கார முடியாமல் அப்பா என்னை பக்கத்தில் இருக்கும் ஈரச்சந்தைக்கு அழைத்து செல்வார். அன்று சமையலுக்கு தேவையான இறைச்சி அல்லது கோழி, சிறிது காய்கறிகளும் வாங்கி கொண்டு அவருக்கும் சாமிக்கண்ணு தாத்தாவுக்கும் சூடான கருங்காப்பி 2 பால்டின்களில் வாங்கிக் கொள்வார். நாங்கள் திரும்பி வரும்போது அனைத்தும் அரைப்பட்டு ஒரு மூலையில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். நல்லா நைசாத்தான் அரைச்சிருக்கார். நான் சொன்னதை அவர்கிட்ட சொன்னீங்களா? வழக்கம் போல வீட்டுக்கு வந்ததும் முதலில் அம்மா அரைத்த பொருட்களை சோதனையிடுவார். அஞ்சலை, பழைய நியூஸ் பேப்பர் எல்லாம் எடுத்துட்டு வா, அரைச்சது இன்னும் சூடா இருக்கு, இதோட கொட்டி வச்சா மசாலா நமத்து போயிடும். பின்கட்டை நோக்கி செல்லும் அம்மாவின் பின்னாலேயே பழைய நாளிதழ்களோடு ஓடுவேன். சில வருடங்களில் நாங்கள் குவார்டர்ஸ் குடியிருப்பில் இருந்து அடுக்குமாடி கட்டிடத்திற்கு குடிபெயர்ந்தோம். நவீன சிங்கப்பூர் உருவாகுவதற்கு வழிவிட்டு மறைந்து போன கம்போங் குவார்டர்ஸ் குடியிருப்புகளின் வரிசையில் மாவு மில்லும் சேர்ந்து கொண்டது. வேறு வழியில்லாமல் அம்மா ஈரச்சந்தைகளில் கடைக்காரர்கள் அரைத்து வைத்திருக்கும் மசாலா கலவைகளை சமையலுக்கு பயன்படுத்த வேண்டியதாயிற்று. அம்மாவுக்கு நெருக்கமான ஒருவர் இவ்வளவு திறமைகளையும் கொண்ட அம்மாவை ஒரு கடையை எடுத்து நடத்தலாமே என்று தூண்டில் போட்டார். அம்மாவுக்கு கூட உள்ளுக்குள்ளே வியாபாரம் செய்யும் ஆசை துளிர்விட்டது உண்மைதான். ஏங்க, இப்போ விற்கிற மசாலாவுல கலப்படம் செய்யறாங்கன்னு சொல்றாங்க. மஞ்சள் கூட பழசு பூச்சி பிடிச்சதுன்னு கலந்துதான் அரைச்சு விற்கிறாங்களாம். சோம்பு சீரகம் எல்லாம் கழுவி காய வச்சு அரைக்க நேரம் இல்லாம எல்லாத்தையும் அப்படியே போட்டு அரைக்கிறாங்களாம். போதாதுன்னு திடீர் கோழிக்கறி மசாலா, மீன்கறி மசாலான்னு புதுசு புதுசா என்னென்னமோ கொண்டு வராங்க. மசாலா கெட்டு போகாம இருக்க அதுக்குள்ள கண்டதையும் சேர்க்கிறாங்க போல. அதனாலதான் அடிக்கடி வயிற்று வலி வருதுன்னு பக்கத்து வீட்டு ஹலீமா அக்கா கூட சொன்னாங்க. இரவு உணவோடு அம்மாவின் விருப்பங்களும் பரிமாறப்பட்டன. வீட்டு பெண்கள் வெளியே போய் வேலை செய்வதை விரும்பாத கணவனிடம் அம்மாவின் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டன என்பதில் வியப்பில்லையே. வழக்கமாக கை கழுவும் பேசினில் அல்லாமல் அன்று அப்பா உண்ட பாத்திரத்திலேயே கை கழுவியதற்கு பிறகு அம்மா கனவில் கூட அப்படி ஒரு நினைப்பு வராமல் பார்த்து கொண்டார். பல வருடங்களுக்கு பிறகு சாமிக்கண்ணு தாத்தாவை ஒரு முறை தேக்காவில் உள்ள பலசரக்கு கடையில் பார்த்தேன். மும்முரமாக திடீர் மசாலா தூள் பொட்டலங்களை அடுக்கிக் கொண்டிருந்தார். முதுமையின் தளர்ச்சி அப்பட்டமாக தெரிந்தது. ஒரு காலத்தில் மாவு மில்லுக்கு சொந்தக்காரர் இப்போது யாரோ ஒருவருடைய கடையில் எடுபிடியாக வேலை செய்வதை பார்க்க கடினமாக இருந்தது. கால ஓட்டத்திற்கு தகுந்தாற்போல் நம்மை தயார்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அரைபடும் மிளகாயை போல் நம் வாழ்க்கையும் உருமாறி போகும் என்பதை அவர் மூலம் தெரிந்து கொண்டேன். அருகில் சென்று பேசலாம் என்று நினைத்தேன். பிறகு ஒன்றும் தோன்றாதவளாய் திரும்பி வந்து விட்டேன். அதன் பிறகு பலமுறை அந்த கடைக்கு சென்றிருந்தாலும் சாமி கண்ணு தாத்தாவை பார்க்க இயலவில்லை. இன்று அஞ்சலை உடம்பு சரியில்லையா?
வேணும்னா ரூம்ல போய் படேன். பறவையின் சிறகிலிருந்து உதிர்ந்த இறகை போல் என்னையும் அறியாமல் உறங்கி போனதை கணவர் வந்த பிறகுதான் உணர்ந்தேன். சோம்பல் முறித்து எழுந்தேன். கதிரவன் கசிந்து இரவுக்குள்ளே கலந்து விட்டிருந்தான். என் வரவுக்காக காத்திருந்தன சில இரவு கடமைகள். பிறை நிலவின் துணையோடு வேலைகளை முடித்து அறைக்குள் வருவதற்குள் நிம்மிக்குட்டி உறங்கி போயிருந்தாள். கணவர் மடித்த துணிகளை அலமாரியில் அடுக்கிக் கொண்டிருந்தார். அஞ்சு குட்டி, இன்னைக்கு கோழி குழம்பு சூப்பர், உங்க அம்மா வைக்கிற மாதிரியே டேஸ்டா இருந்துச்சு. காதல் பெருக்கெடுக்கும் தருணங்களில் என்னை அஞ்சு குட்டி என்று செல்லமாய் கூப்பிடுவது அவர் வழக்கம். நிஜமாவா சொல்றீங்க? மதியம் நிம்மிக்குட்டி கூறியது நினைவுக்கு வரவே நம்பிக்கை இல்லாமல் அவரை உற்று நோக்கினேன். நிச்சயமா உங்க அம்மா கையால சாப்பிட்ட திருப்தி இருந்தது. குறை சொன்னால் எங்கே நான் மீண்டும் சமையலறையை வெளிநடப்பு செய்து விடுவேன் என்ற அச்சத்தில் சொன்னாரா அல்லது உண்மையை சொன்னாரா என்றெல்லாம் ஆராய முடியவில்லை. எப்படி முடியும்? தன்னம்பிக்கை சுவை கூட்டி தாய்மையின் பரிவோடு என்னை அணைத்த கரங்களுக்குள் பனிக்கூலாய் கரைந்து கொண்டிருந்தேன். அன்று இரவு தூக்கத்தில் அம்மா கோழி குழம்பு பிசைந்து நிலாச்சோறு ஊட்டுவது போல் கனவு வந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.